ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போத்தீஸ் தாங்க வந்திருக்கோம். இந்த போத்தீஸ் உங்களுக்கு கோயம்புத்தூரில் டவுன் ஹாலில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கேருந்து எக்கச்சக்கமான ஆடி சாரீஸ் எல்லாமே பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து அஃபோர்டபுளான ரேஞ்சில் நம்ம போத்தீஸில் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக டவுன் ஹால், கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் இருக்கக்கூடிய போத்தீஸை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த சாரீ எல்லாமே 6646 ருபீஸ் வருதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃப்ளாட் 50% ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொன்றுக்குமே ப்ரைஸ் டேக் காமிச்சிட்டே இருக்கேன். டேக் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
இந்த சாரீ பாருங்கள், இது வந்து உங்களுக்கு Mayuri Soft Silk தாங்க. இதில் வந்து டிஸ்கவுண்ட் இல்லைங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3440 ருபீஸ் வருது.
3445 ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு.
இது பார்த்தீங்கன்னா Mayuri Soft Silk saree தான். இதுக்கு எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடையாது, எம்ஆர்பி ரேட் மட்டும்தான்.
எல்லா கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. இது வந்து 3445 ருபீஸுங்க. இது பாருங்கள், நல்ல வயலட் வித் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷனும் ஒரே ப்ரைஸ் தாங்க, 3445 ருபீஸுங்க. இது பாருங்க, நல்ல க்ரீன் வித் நல்ல ஒரு ஷேடில் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க.
நல்ல ஒரு வாடாமல்லி கலரில் கொடுத்துருக்கு.
Mayuri Soft Silk saree தான் 3445 ருபீஸ் தாங்க.
இந்த சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
கலர் காம்பினேஷன் அண்ட் காம்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஃபஸ்ட்டு காமிச்சது மட்டும்தான் உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து அழகாக இருக்குங்க. Navy blue with dark magenta கலரில் கொடுத்துருக்காங்க, வித் கோல்டன் கலர் ஜெரி பார்டருங்க.
பாருங்கள், இந்த சாரீ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ப்ரௌன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் வித் ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்கு. அழகாக இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு ஆரஞ்ச் ஷேடில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து Mayuri Soft Silk saree தான். 3445 ருபீஸோடது. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு மஜந்தா வித் வயலட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் எல்லாமே சேம் தாங்க. நம்ம போத்தீஸில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்ம ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க.
ஒவ்வொரு கலர்ஸாக பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. Green with pink, green with red, purple colour, அந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து குவிஞ்சு கிடக்கு. எக்கச்சக்கமான கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போத்தீஸில் அவைலபிளாக இருக்குது.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ உங்களுக்கு 1785 ருபீஸ் வருதுங்க. இது பாருங்கள், 2985 rupees Pochampalli ikat silk சாரீங்க இது. இதெல்லாமே வந்து போச்சம்பள்ளி இக்கத் சில்க் சாரீஸ் தாங்க. மயூரி சில்க்லேயே வந்து உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருக்காங்க. 1785 ருபீஸுங்க. இது 2985 ருபீஸுங்க இந்த சாரீ. கலர் சூப்பராக இருக்குது. இது வந்து 2985 தாங்க. இது 2985 தாங்க. போச்சம்பள்ளி டிசைனில் சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. இது பாருங்கள், 2445 ருபீஸ்க்கு மயூரி சாஃப்ட் சில்க்லேயே வந்து உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளியிலே கலர்ஸ் நிறையா இருக்குங்க பாருங்கள்.
இது பாருங்கள், ரெட் வித் ப்ளூ ஷேடில், எல்லோ வித் ப்ளூ ஷேட்லலாம் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. இந்த ஆரஞ்சு வித் மெரூன் பாருங்கள். இது வந்து ஸ்பெஷல் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. 6000 ருபீஸோட சாரீ உங்களுக்கு 3445 ருபீஸ்க்கு கொடுத்துருக்குங்க. இது வந்து உங்களுக்கு போச்சம்பள்ளி இக்கத் சில்க் சாரீங்க. 2985 ருபீஸ். அதில் 10% டிஸ்கவுண்ட் இருக்குங்க. இப்போ ஆடினால உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
நீங்கள் பார்த்துட்ருக்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுக்குமே நான் ப்ரைஸ் டேக்கோடு தான் காமிச்சிருப்பேன். டேக் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
2985 ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க.
எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ஆஃபர்லேயும் கொடுத்துருக்காங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.
எல்லாத்துக்குமே ப்ரைஸ் டேக் வந்து செக் பண்ணியிருப்பேன். டேக்கில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய போத்தீஸ்ங்க. Thank you.